இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் யாத்திராகமத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, உங்களை நடத்துகிறவர்களுக்கு கீழ்ப்படிய அழைப்பு என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். ஆண்டவராகிய தேவன் மோசேயை பார்த்து, நீ இஸ்ரவேல் புத்திரரிடத்தில் சொல்ல வேண்டியது என்னவென்றால், கர்த்தராகிய தேவன் என்னை உங்களிடத்தில் அனுப்பினார், அவரே உங்களை பாலும் தேனும் ஓடுகின்ற கானான் தேசத்துக்கு நேராக வழிநடத்த சொன்னார், நீங்கள் என் வாக்கிற்கு செவி கொடுப்பீர்கள் என்றும் சொன்னார். நான் உன்னோடே கூட இருந்து எகிப்தின் நடுவிலே சகலவித அற்புதங்களையும் செய்வேன், சகலவித வாதையினாலே அதை நான் வாதிப்பேன். அப்பொழுது பார்வோன் எனக்கு ஆராதனை செய்யும்படியாக உங்களை விடுவிப்பான் என்று கர்த்தருடைய ஆவியானவர் என்னோடு கூட சொன்னார் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, விசுவாச வாழ்க்கையிலே உங்களை நடத்துகிறவர்களுக்கு நீங்கள் கீழ்ப்படிய வேண்டும், அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்க வேண்டும் என்பதை குறித்து பரிசுத்த வசனம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எபிரேயர் 13:17 நாம் வாசிக்கின்ற பொழுது, உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாய் விழித்திருக்கிறபடியால் அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள் என்று வசனம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே தேவனுடைய மனிதர்களுக்கு, கர்த்தருடைய ஊழியர்களுக்கு கீழ்ப்படியும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே அநேக விசை கர்த்தருடைய வசனத்தை நாம் கேட்கிறோம், கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்கிறோம், தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை கேட்கிறோம், பிரசங்கங்களை கேட்கிறோம். ஆனால் நான் கர்த்தருடைய வசனத்தின்படி என்னை நடத்துகிறவர்களுக்கு நான் கீழ்ப்பணிந்து நடக்கிறேனா என்பதை சற்று நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். ஏனென்றால் கர்த்தருடைய வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்துமாக்களுக்காக உத்தரவாளிகள் ஆனபடியினால் நீங்கள் அவருக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள் என்று வசனம் சொல்லுகிறது. கீழ்ப்படிகின்ற பொழுது ஆண்டவர் உங்களை பலமாய் நடத்துகிறார். அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தரை ஆராதிக்கும்படியான ஒரு மெய்யான கிருபையை உங்களுக்குள்ளே பலமாய் வைக்கிறார். விடுதலையோடு கூட கர்த்தரை தொழுது கொள்ளும்படியாய் ஆராதிக்கும்படியாய் கர்த்தர் உதவி செய்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலப்படுத்துவாராக, வழிநடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.